கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைத்தீர்க்கும் கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டினால் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்ற பதாகை பேனரை மருத்துவமனை முன்பாக வைத்திட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைத்தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் திருமால் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வட்ட வழங்கல் அலுவலர் திருமதி பிரியதர்ஷினி, வட்டார கல்வி அலுவலர் சீனிவாசன், தோட்டக்கலைத்துறை அலுவலக கஜேந்திரன், வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் கல்பனா, சமூக நலத்துறை காந்திமதி, வட்டார மருத்துவத்துறை அலுவலர் சேகர், வேளாண்மைத்துறை அலுவலர் சரவணன் கருப்பையா மற்றும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். மேலும் இந்த கூட்டத்தில் ஊத்தங்கரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகள் சரியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊத்தங்கரை மற்றும் அதன் சுற்றி உள்ள கிராமங்களில் சாலைகளில் அதிக அளவில் மாடுகள், நாய்களின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதை தடுத்திட வேண்டும். ஊத்தங்கரை சுற்றி உள்ள அரசு ஆரம்ப சுகாதாரம் மருத்துவமனைகளில் சரியாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது இல்லை. குறிப்பாக பிரசவ பெண்களிடம் அதிக அளவு பணம் கேட்கும் நிலையில் உள்ளது. எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் அரசு மருத்துவமனைகளில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டினால் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்ற பதாகை பேனரை மருத்துவமனை முன்பாக வைத்திட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் நுகர்வோர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜெய்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஓகே, ரெண்டுமே.